முதல் செய்தி, விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அப்படிங்கக்கூடிய ஊர். அதுல பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் அருகிலேயே அரவிந்தன் அஞ்சலி அப்படிங்கக்கூடிய ஒரு தம்பதி அங்க இருக்காங்க. அதுல அஞ்சலி என்பவர் ஒரு சிறு வயது பெண்மணி. உடல்நிலை சரியில்லை, சரி பக்கத்துலதான் பள்ளிவாசல் இருக்க, எம்மதமும் சம்மதம், நமக்கு எல்லா கடவுளும் ஒண்ணுதானே அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் மந்திரிக்க போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அப்துல் அஜீஸ் அப்படிங்கிறவரு பாலியல் சேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த பொம்பளை ஐயோ என்னப்பா அந்த மாதிரிலாம் தப்பா நடக்குது அப்படின்னு அலறி அடிச்சுக்கிட்டு வெளியில வர்றதுக்குள்ள அவர் தன் பாக்கெட்ல இருந்த பாக்கெட் சைஸ் கத்தி வச்சிருந்திருக்காரு போல இருக்கு. அங்கங்க சில கீறல்களை போட்டு அந்த அம்மாவை வந்து பயமுறுத்தியிருக்காரு. அப்புறம் வெளியில இருந்தவர்கள் அப்துல் அஜீஸை பிடிச்சி தர்ம அடி கொடுத்து போலீஸ் நிலையத்துல ஒப்படைச்சிருக்காங்க. அந்த அம்மையார் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இப்ப மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இதுதான் செய்தி. இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த நரிக்குடி என்பது விருதுநகர் மாவட்ட எல்லையில, ராமநாதபுரம் மாவட்ட எல்லையில இருக்கக்கூடிய ஒரு பகுதி. தொகுதி வந்து ராமநாதபுரம் தொகுதி, நவாஸ்கனியுடைய தொகுதி தான், அவர் தான் எம்பி. இதுல முக்கியமான ஒரு ஹிந்துக்கள் படிப்பினை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தியை நான் பார்க்கிறேன். பொதுவாக ஹிந்துக்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு மந்திரம், தந்திரம், மாந்திரீகம், தாயத்து கட்டுறது, இப்படிலாம் ஒரு நம்பிக்கை உண்டு. அப்படி சொன்ன உடனே என்ன பண்றாங்க, மசூதியில் தான் அது வந்து பவர் ஜாஸ்தி. பல பேருக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு. சின்ன கை குழந்தைங்க அழும், அதுக்கு என்ன உடம்பு சரியாம போயிருக்கும், அதுக்கு ஒண்ணும் தெரியாது, சொல்ல தெரியாது, எதுக்காக அழுவும், அவ்வளவுதானே, அழுகிட்டே இருக்கும். நம்ம ஊர் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அது வந்து டாக்டர்கிட்ட கூட்டு போக மாட்டாங்க, மசூதி கூட்டு போனா அங்க வந்து அந்த மசூதியில போய் 3 வேளை தொழக்கூடிய ஒருத்தர் வந்து ஊதுவார், ஃபூ ஃபூன்னு ஊதுவார். பாதி பேர் பல்லு ஒழுங்கா தேய்ச்சிருக்க மாட்டான், அந்த நாத்தம் அடிக்கும். அந்த மாதிரி அந்த குழந்தை மேல ஊதினாங்கன்னா அது சரியா போயிடும். அதே போல மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த மாதிரி இந்த தொழக்கூடியவர்கள் போய் ஊதினா சரியா போகும். ஏதோ பேய் பிசாசு பில்லி சூனியம் எல்லாம் இருந்தா மசூதியில் உள்ளவங்க ஊதினா சரியா போயிடும், அவங்களுக்கு அந்த பவர் இருக்கு என்று பல சினிமாக்கள்ல தொடர்ந்து நெரேட்டிவ் செட் பண்ணப்பட்டிருக்கிறது. எப்படி வந்து வெள்ளையங்கி உடுத்த கிறிஸ்தவர்கள்லாம் அன்பின் வருவம், அன்பின் உருவம், அன்பின் அடையாளம், சேவைக்கே பிறந்தவங்க என்று ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணப்பட்டிருக்கிறது. அதே போல நீங்க ஏதாவது ஒரு 10 சினிமா படங்க, தமிழ் சினிமா படம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது மாயாஜாலம் மந்திரம் ஏதாவதுன்னா உடனே மசூதியிலும் ஒருத்தர் வந்து அந்த பேயில விரட்டிடுவார். அப்படி ஒரு நெரேட்டிவ். அப்ப மக்கள் மனசுல போய் அப்படி பதிஞ்சிருக்கு. அதனால முதல்ல ஹிந்து பெண்கள் இந்த மூட நம்பிக்கையை விட்டு வெளியில வரணும். அதுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி அதை நான் பார்க்கிறேன். அவன் அந்த வாயில ஊதுறதுனால ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் நடக்க போறதில்லை.
முதல்ல மூட நம்பிக்கை ஒழிங்க, முதல் விஷயம். ரெண்டாவது பாருங்க, தீகா வந்து அடிக்கடி வந்து மூட நம்பிக்கை ஒழிப்பு மாநாடு நடத்துவாங்க.
குறிப்பிட்ட மதத்தை, அதாவது இந்து மதத்தை மட்டும் வச்சு
இந்து மதத்துல உள்ள மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காக வீடுதோறும் தெருவுதோறும் இறங்கி முக்குதோறும் இறங்கி மாநாடு போட்டு கிராமந்தோறும் பகுத்தறிவு பாசறையை ஏற்படுத்துறாங்க.
இல்ல, அது ஒரு காலத்துல இருந்தது. அது திமுக ஃபண்டு பண்ணிச்சான்னு தெரியல.
இன்னும் பண்றாங்க, இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப அப்படி ஒன்றும் பெருசா தெருமுனை கூட்டங்கள்லாம் நடக்கிறது இல்லை.
திருமணி கூட்டம் நடக்கிறது எல்லாம் அப்பப்போ உள்ளரங்க கூட்டங்கள் நடத்தி வந்து அவங்க இருக்கிற ஃபண்டை ஏதாவது செலவு பண்ணி ஆகணுமே, கணக்கு எழுதி ஆகணுமே. அப்ப நான் தீகாவுக்கு ஒரு அஜெண்டா கொடுக்குறேன், இந்த மாதிரி மசூதியில போய் ஊதினா இந்த மாதிரி நடக்காது, ஏடா கூடமா தான் நடக்கும், அதனால இந்த மூட நம்பிக்கை ஒழியுங்கள் என்று உண்மையிலேயே மூட நம்பிக்கையிலே ஒழிப்பதில் அக்கறை இருக்குமானால் தீகா இதை எடுத்து பிரச்சாரம் பண்ணணும். பண்ணுவாங்களா?
இல்ல, இத்தனை வருடத்துல அவங்க பண்ணல, இனி பண்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும்.
வாய்ப்பு இல்லை.
இல்ல,
இப்ப இதே பாருங்க, இதே இப்ப தஞ்சாவூர், உங்க தஞ்சாவூர் மாவட்டத்துல பல இடங்கள்ல சில ஆண்டுகளுக்கு முன்பு ஷிர்க் ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு எங்க வைக்கிறான் போர்டு? கோயில் வாசல்ல கோபுரத்துக்கு கீழே ஷிர்க் ஒழிப்பு மாநாடுன்னு பிளெக்ஸ் போர்டு பெருசா வச்சு கோபுரம் மறைக்கிற அளவுக்கு வச்சுட்டு அதை போட்டோ எடுத்து முகநூல்ல பதிவும் போடுறான். அதே நம்ம மக்கள் பார்த்து ஐயோ அப்படி போடுறாங்களே, ஏன்னா சிலையை வழிபடுவது சிற்கு. இந்த மாதிரி வந்து பள்ளிவாசல்ல இந்த மாதிரி நடத்தக்கூடிய ஷிர்க் என்று ஷிர்க் ஒழிப்பு மாநாடு நடத்தக்கூடியவங்களா பேசுறான். இப்ப இவன் பேசுவானா? இது ஷிர்க்கு தானே அது. அவனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ஒரே இறை தூதர், அல்லாஹ் கும்பிடணும், அவ்வளவுதான். மசூதியில இதெல்லாம் ஷிர்கு. ஏன் ஷிர்க பண்ற? கேட்கலாம்ல, யாரா கேட்டாங்களா? கோயில் வாசல் அந்த மாதிரி பேனர் வைக்க தெரிஞ்சவனுக்கு இதே உங்க பள்ளி வாசல் இந்த மாதிரி ஒருத்தன் பண்ணிருக்காரு, ஒரு அயோக்கியத்தனம் பண்ணிருக்காரு. பாவம் ஒரு நாடார் குல பெண்மணி ஒருத்தர் போய் இந்த மாதிரி ஏதோ தன்னை கெட்ட கனவு வருது, ஏதோ சரியில்லை போனோம்னா ட்ரெஸ்ஸா ஊத்து அது மானபங்கப்படுத்த முயற்சி பண்ணிருக்காங்களே, எவ்வளவு பெரிய கொடுமை இது. அவர் நினைச்சபடி நடக்கலாம், குத்தி இருக்கு, கத்தி எடுத்து கோபத்துல வெறியில இப்படி நடந்திருக்கிறது.
கோபத்தின் ஒளி
அதனால இப்ப பாருங்க, இந்த இஸ்லாத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இஸ்லாத்துக்கு விரோதமான செயல்களை யார் செய்தாலும், முஸ்லீம் செய்தாலும் கூட சரி, அவங்கள ஒரு ஃபத்வா வச்சிருவாங்க. ஃபத்வானா இவங்க ஒரு சட்டம், கவர்மெண்ட் ஐபிசி இப்ப வந்து வேற பேர் மாத்திருக்காங்க இல்லையா, பாரதிய நியாய சம்ஹிதா, அந்த மாதிரி ஒரு நாட்டுல ஒரு சட்டம் இருக்கும்.
பாரத்
அந்த சட்டம்லாம் செல்லாது. ஜமாத்தோ மசூதியோ பள்ளிவாசலோ இவங்க வந்து ஒரு சட்டம் வச்சிருக்காங்க, அந்த சட்டத்தின் பிரகாரம் ஒரு ஃபத்வா கொடுப்பாங்க, தடை. அதுல வந்து என்ன வேணா கொடுக்கும், மரண தண்டனையே கொடுப்பாங்க. தஸ்லிமா நஸ்ரீனுக்கு அப்படிதான் கொடுத்துருக்காங்க. ஃபத்வா விதிக்கிறாங்க எல்லாருக்குமே. இப்ப பிஜேபியில கூட ஒருத்தர் வந்து டிவி டிபேட்ல நூபுர் சர்மா அப்ப இஸ்லாத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடிய யாராக இருந்தாலும், இஸ்லாமியரா இருந்தாலும் கூட ஃபத்வா விதிக்கக்கூடிய அதிகாரம் இந்த ஜமாத் வச்சிருக்காங்க.
நுபுர் சர்மா,
அது நடைமுறைக்கு வருதாங்கிறது அடுத்து வேற விஷயம். ஆனா ஃபத்வா விதிக்கிறாங்கல்ல. இப்ப இந்த மாதிரி வந்து மசூதிக்கு, பள்ளிவாசலுக்கு இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட், ஏதோ ஒரு வேண்டுதல் ஏற்று ஒரு பெண் வந்தா அந்த பெண்ணிடம் தகாத முறையில் நடந்து கொள்வது இஸ்லாத்துக்கு விரோதமானதா இல்லையா? அப்ப ஏன் ஃபத்வா விதிக்கூடாது அந்த ஆள் மேல? இது எதுக்கோ ஃபத்வா விதிக்கிறீங்களே. அப்துல் கலாம் வந்து வீணை வாசிக்கிறார், அதனால ஒரு இஸ்லாமியரே கிடையாது. எத்தனை மசூதியில எல்லாம் பேசினாங்க, பேப்பர்ல வந்தது. எங்க பள்ளிவாசல்ல உள்ள இந்த மாதிரி ஒருத்தர் பண்ணிருக்கான், அவன் இனிமேல் இஸ்லாமியனே கிடையாது, இஸ்லாத்துக்கு விரோதமா செஞ்சிருக்கான், நாங்க உங்களை ஃபத்வா விதிக்கிறோம். ஏன் சொல்லல? ஏன் சொல்லலைன்னா, நான் ஒரு வரலாற்று சம்பவம் சொல்றேன், இன்னைக்கு பல பேருக்கு தெரியாது. காங்கிரஸ் கட்சியில மௌலானா அலி பிரதர்ஸ் 2 பேர் இருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்காங்க. கிலாபாத் இயக்கத்துல நாடு முழுக்க பெரிய கலவரம் ஏற்படுகிறது. குறிப்பாக கேரளால மாப்பிளா கலவரம் ஏற்படுகிறது. பல ஹிந்து பெண்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து இதே போல மானபங்கப்படுகிறார்கள், கற்பழிக்கப்படுகிறார்கள், கூட்டம் கூட்டமா பண்றாங்க, சேர்ந்து வீடு லூட்டடிக்கிறான், நெருப்பு வச்சு கொடுத்தனால கிளம்பி ஓடி வந்துட்டாங்க. பண்ணது யாரு? துருக்கியில உள்ள கிலாஃபத் மூவ்மெண்ட்டுக்கு இந்த காந்தி இங்க ஆதரவு கொடுத்து அது ஃபெயிலியூர் ஆனதுனால கோபத்தை ஹிந்துக்கள் மேல காட்டுறாங்களாம். அப்ப இவங்க பண்ண தப்பு தானே, அயோக்கியத்தனம் தானே? ஒரு பெண்ணையோ ஒரு கடையை தாக்குவதோ லூட் அடிக்கிறதோ நெருப்பிச்சு கொளுத்துறதோ கேங் ரேப் பண்றதோ இதெல்லாம் பெரிய கொடுமை. ஆனா இதை நியாயப்படுத்தி மௌலானா அலி பேசுறார். இப்படிப்பட்ட குற்றச்செயல் புரிந்த அந்த முஸ்லீம் ஒருத்தர், தேர்ட் ரேட்டட் முஸ்லீம் சொன்ன வார்த்தை, மரண தண்டனை விதிக்கப்பட்ட முஸ்லீமாக கூட இருக்கலாம், ஒரு தேர்ட் ரேட்டட் முஸ்லீமாக இருந்தால் கூட அந்த முஸ்லீம் எங்களை பொறுத்தவரை நீங்கள் மகாத்மா என்று போற்றக்கூடிய காந்தியடிகளை விட உயர்ந்தவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு, பேப்பர்ல இருக்கு, ஆர்கைவ்ஸ்ல இருக்கு, Ali brothers.
Ali brothers, Ali brothers.
அப்ப யோசனை பண்ணி பாருங்க, அந்த பீரியட்ல எவ்வளவு டாலஸ்ட் லீடர் காந்தி. நாடு முழுக்க காந்தி ஒண்ணு சொன்னார்னா ரத்தத்தை கொடுத்தா லட்சக்கணக்கான பேர் இருந்தாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, உலகத்திலே உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு லீடரா இருந்தார். அப்படிப்பட்ட லீடராக காந்தி இருந்த சமயத்துல காந்தியோட ஒரு சராசரி கேவலமான முஸ்லீம் எங்களுக்கு உயர்ந்தவர் என்று காங்கிரஸ்ல உள்ள தலைவர் பப்ளிக்கா மீட்டிங்ல பேசுறான்னா ஏன் சொல்ற, என்ன கேக்குறாங்களா, என்ன எப்படி பேசுறீங்க? ஆமா, காந்தி ஒரு காஃபீர், எப்பயும் ஒரு காஃபீர் வந்து ஒரு முஸ்லீம் விட உயர்ந்ததா இருக்கவே முடியாது, இது எங்க கோட்பாடு என்று அன்றைக்கு முஸ்லீம் லீக்ல இன்னும் வந்து பின்னால வரப்போகுது சொல்றார்.
அப்ப இந்த அளவுக்கு வந்து அந்த முஸ்லீம் சொன்ன அந்த வார்த்தைகள் அன்றைக்கு முஸ்லீம் மனப்பான்மை மாறல. அன்னைக்கு ஹிந்துக்கள் வந்து ஏமாளியா இழிச்சுவாயா இருந்தாங்க. இன்றைக்கும் அதே போல ஹிந்துக்கள் இழிச்சுவாயா இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு முஸ்லீம் அப்படிதான் இருக்கிறான். அதாவது இப்படி நடக்கு இன்னும் நம்பி போயிட்டு இருக்காங்க பாருங்க. தொப்புள் கொடி உறவு அப்படின்னு இவங்க போறாங்க. அவன் வந்து என்ன எப்படி அவன் தெளிவா தான் இருக்கான், நம்ம தான் குழப்பமா இருக்கும்.
சார், நாளும் கிழமைனா வந்து அவங்க ரோஸ் மில்க்லாம் கொடுக்குறாங்க, நாம சகோதரத்துவம் அப்படிங்கிறாங்க.
1946ல இந்த நாடு வந்து ஒரே நாடாக இருக்க வேண்டுமா, இல்ல வந்து முஸ்லிம்களுக்காக பாகிஸ்தான் என்று தனி நாடு பிரிய வேண்டுமா என்று சொல்லி தேர்தல் நடக்கிறது. நாடு முழுக்க மதவாரியாக தேர்தல் நடக்கிறது.
மதவாரியாக
அப்ப 28 தொகுதி வந்து தனி தொகுதி முஸ்லீம் மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி பிரிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே வந்து இந்த அளவுக்கு வந்து முஸ்லீம் லீக்கு பெருவாரியான வெற்றி கட்சி தமிழ்நாட்டுல தான். 28 தொகுதிகள் நிற்கிறது முஸ்லீம் லீக். 28 தொகுதிகள் முஸ்லீம் லீக் வெற்றி பெறுகிறது. என்ன சொல்லி வெற்றி பெறுகிறது? நாங்கள் இந்த நாட்டோடு சேர்ந்து வாழ மாட்டோம், எங்களுக்கு தனி நாடு வேணும், நாங்க பாகிஸ்தான் பிரிஞ்சு போறோம் என்று சொல்லி 28 தொகுதியில வெற்றி பெற்ற அந்த முஸ்லீம் லீக் ஒரு வருஷம் கழிச்சு 47ல பாகிஸ்தான் பிரியுது. இந்த 28 தொகுதி ஒரு முஸ்லீம் கூட பாகிஸ்தானுக்கு போல.
போகல.
அப்படி போகாத முஸ்லீமுடைய வாரிசுகள் இன்னைக்கு இருக்காங்க. இதெல்லாம் அந்த வாரிசு. அப்ப இந்த நாட்டை என்னுடைய நாடு என்று நினைக்காமல் இந்த நாட்டில் உள்ள சக மனிதர்களை காஃபீர் என்று துரோகி என்று நினைத்த ஒரு கூட்டம், இந்த நாட்டிலிருந்து பிரிந்து போக வேண்டும் என்று எண்ணிய ஒரு கூட்டம், ஆனால் பிரிந்து போகாமல் இங்கே தங்கிய கூட்டம், அதனுடைய வாரிசுகள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற உண்மை நமக்கு புரியிற வரைக்கும் இந்த மாதிரி குழப்பங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். இது உண்மை, வரலாற்று உண்மை. இதெல்லாமே நம்ம மறந்து போயிருக்கோம். அதுக்காக சொல்ல வரேன். இந்த சம்பவம் வந்தோடனே ஞாபகத்து வருது. இப்ப இந்த சேகர் பாபு ஏதோ ஒரு கோயில்ல யாரோ ஒருத்தர் வந்து தாமரை பூவை பத்தி ஏதோ சொல்லிட்டாராம் பெருமாள்.
ஏதோ குருக்கள் சொல்லிட்டாரு, நாகப்பட்டினம் பக்கம் சிக்கல் அருகே குருக்கள்.
ஆமா, இதை நான் சிக்கல் பக்கத்துல அவருக்கு சிக்கல் வந்தாச்சு. இப்ப அவர் மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாரு. ஒரு ஹிந்து பெண்மணிக்கு இதே போல ஒரு பள்ளிவாசல் ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு, மானபங்கப்பட்ட முயற்சி நடந்திருக்கிறது. அவர் வந்து தப்பிக்க முயற்சி பண்ணும்போது கோபத்துல ஆவேசமா குத்தி குத்தி இருக்கிற பல இடங்கள்ல சிறுபான்மை நலத்துறை அமைச்சரை சந்தித்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு கேட்கலாம்ல,
கண்டிப்பா
நடவடிக்கை எடுக்கிறது முயற்சி பண்ணலாம்ல, ஏன் பண்ணல?
ஊடகங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பா கேட்பாங்க.
தங்கம் தென்னரசு அமைச்சர் இருக்கக்கூடிய தொகுதி அமைச்சர் இந்துக்களுக்கு ஒரு ஆபத்து வந்தா கேட்கலாமே, ஏன் கேட்கல?
இந்த அம்மா ஒருத்தர் கனிமொழி, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு நாடார் குல தோன்றல், கோயில்பட்டியில வந்து அந்த தன்னுடைய பேஸ்புக் இதுல எல்லா இதுலயும் வந்து பனைமரம்லாம் போட்டு வெளிப்படையா பல இடங்களில் தான் நாடாத்தி என்றே பேசினார்.
ஆனா தேர்தலுக்கு அப்புறம் அதெல்லாம் இல்லை, இப்போ அவங்க அதெல்லாம் எடுத்துட்டாங்க, மாத்திட்டாங்க.
மாத்திட்டாங்க. இப்ப நாடார் வாக்கு வேணும் என்பதற்காக, ஓட்டு வேணும் என்பதற்காக வேஷம் போட்டீங்க இல்லையா? அதே ஹிந்து நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு அநீதி நேர்ந்திருக்கிறது. பேசுங்களேன், நீங்க பார்க்கலாம். ஏன் பேசல? அதனால நாம வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், ஹிந்துக்கள், ஹிந்து பெண்மணிகள் இந்த மாந்திரிகம் தாந்திரிகம் என்று சொல்லி மசூதிக்கு பள்ளிவாசலுக்கு போவதை முதல்ல நிறுத்த வேண்டும். சம்பந்தப்பட்ட நபர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இந்த அரசு செய்யுமா பார்ப்போம்.